ட்ரம்பின் மிரட்டலுக்கு பணிந்த கனடா வரி விதிப்பு தொடர்பில் ட்ரம்புக்கு பெரும் வெற்றி கிடைத்துள்ளது. கடைசி நொடி பேச்சுவார்த்தையின் முடிவில் கனடாவும் மெக்சிகோவும் அளித்த வாக்குறுதியை அடுத்து வரி விதிப்பு தொடர்பில் அமெரிக்கா ஜனாதிபதி Donald Trump கால அவகாசம் அளித்துள்ளார். முப்பது நாட்கள் கால அவகாசம். கனடா மற்றும் மெக்சிகோ மீதான வரி விதிப்புக்கு முப்பது நாட்கள் கால அவகாசம் அளித்துள்ளது டொனால்ட் ட்ரம்பின் அரசு. இதன் பகுதியாக அமெரிக்காவின் அண்டை நாடுகளான கனடாவும் மெக்சிகோவும் one point three billion dollar திட்டம் ஒன்றை வகுத்துள்ளதுடன் பத்தாயிரம் வீரர்களை எல்லையில் ரோந்து பணிகளுக்கு உடன்படுத்தவும் முடிவு செய்துள்ளனர். ஆனால் சைனா டொனால்ட் ட்ரம்புடன் எந்த விதமான உடன்படிக்கைக்கும் இன்னும் வரவில்லை. இரு நாடுகளுக்கும் இடையில் இந்த வரி விஷயத்தில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பால் திங்களன்று பங்குச்சந்தை கடும் சரிவை சந்தித்தன. அதேவேளை மெக்சிகோ ஜனாதிபதியும் கனடிய பிரதமரும் ட்ரம்புடன் கடைசி நிமிட நேரத்தில் தொலைபேசியில் உரையாடினர். ட்ரம்பின் இந்த உலக வர்த்தக போர் மேலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பும் பிரித்தானிய பிரதமரும் வெகு விரைவில் சந்திக்க உள்ளனர். வரி விதிப்பு சம்பந்தமாக பேச்சுக்கள் பிரித்தானியாவுடன் சுமூகமான முடிந்ததையிட்டு Donald Trump மகிழ்ச்சி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Y T mister தமிழின் U K செய்திகள். செய்திகள் தொடர்கின்றன. முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் இந்தியாவுக்கு சென்றுள்ளதை காட்டும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவில் கிரிக்கெட் கிளப் ஒன்றின் ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட ரிஷி சுனாக் தான் கிரிக்கெட் விளையாடும் காட்சிகளையும் சமூக ஊடகத்தில் ஒளிப்பதிவு செய்துள்ளார். அத்துடன் இப்படி டென்னிஸ் பால் கிரிக்கெட் விளையாடாமல் இந்தியாவுக்கு பயணமே முழு முழுமையடைவதில்லை என்று கூறியிருக்கிறார் ரிஷி. ஒரு சிறந்த ஹிந்து பக்தனாகிய ரிஷி சுனாக் பல கோயில்களுக்கும் விஜயம் செய்வதற்கு இருக்கின்றார். மேலும் அவர் கூறியதாவது, தனது கொன்சர்வேட்டிவ் கட்சியை மேலும் இன்னும் விரும்புவதாகவும், ஆனால் மக்கள் சந்தர்ப்பம் கொடுத்தால் தான் மீண்டும் தலைமை பதவிகளுக்கு வரலாம் என்றும் கூறியுள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.